Makara Rasi அன்பர்களே, இந்த வருடம் 2ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் ராகு பகவானும் 9ஆம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சாரம் செய்யக்கூடிய வருடமாக தூர பிரயாணம் நிச்சயமாக உண்டு. தெய்வீக வழிபாட்டின் மூலம் இந்த வருடம் சிறக்கக்கூடிய வருடமாக அமைத்துக் கொடுக்கும். மேலும் முன்னேற்றம் தரக்கூடிய நன்னாள். உங்களது ராசி அதிபதியாகிய சனி பகவானின் பார்வைப்படுவதால் சிறு சிறு விஷயங்களில் பேச்சில் கவனம் தேவை. சிறு உடல் உபாதைகளும் உண்டு. தெய்வீக வழிபாடு இந்த வருஷத்தை மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. சிறு மாற்றங்களும் உண்டு. இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் முருகபிரான் வழிபாடு விசேஷ வழிபாடாக அமைத்துக் கொடுக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி என்ற நாமம் விசேஷ நாமமாக அமைத்துக் கொடுக்கும்.